ஏறுறதுக்கு இதாலேயோ ஆ தெரிஞ்சாக்கள் வாங்கோ. நான் எனக்கு மறந்துட்டு கனகாலம் வந்து இந்த வழியால் போய் எல்லாம் செய்து போட்டு வந்து உங்களுக்கு கைக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுடுவோம். போகக்குள்ள கொடுத்துட்டு போய் இதை பிடிங்க அண்ணி, ஒரு கொஞ்சம் காசை கொடுத்துட்டு. எத்தனை பேர் அங்கே இருந்தா ஒரு இருபது ரூபா இருபது ரூபா கொடுத்துட்டு. ஓ என்னடா இப்போ காசு வந்து இருபது ரூபா. பொறுங்க சாமி வாரேன். காசு எங்கே வச்சுட்டேன். அஸ்வின் வழக்கும் அந்த என்ன இஞ்சால இஞ்சால ஆ இதால போமாங்க, இதால இஞ்சி இதால கிட்டையாம். என்ன இது கொஞ்சம் உயரமாய்க்கல, இது பதிவாக. ம் இப்போ நாங்கள் இந்த மலையில் ஏற போகிறோம். இந்த மலையை கொஞ்சம் காட்டுங்க எப்படிங்க, இதுக்கு வரலாறு எல்லாம் இருக்கு. நான் கதை சொல்லுவேன், மேலே போய் தான் இந்த கதை சொல்லுவேன். இந்த மலை இதுதான் ஏற போகிறோம். மெதுவாக பார்த்து பார்த்து ஏறுங்க. இதில் கா இதெல்லாம் கிடக்கு, பார்த்து ஏறணும், பார்த்து ஏறுங்க. முருகா முருகா முருகா. மல்லி வள்ளி விளையாடின மலை, வள்ளி மலை, முருகன் வள்ளி விளையாடி. இதுல ஆ இங்க வேற தவழ்றது ஓமா இதுலயும் இருக்காங்களோ? இப்ப என்னடா பதிவு? முருகா என்னப்பா என்னோட ஒரு இருபது ரூபா இல்லையே. ஆறாவது கொடுத்தா சரிதான்.
அஸ்வின் பாத்து
அஸ்வின் அப்பா பார்த்து, அப்பா
ஹரிஷ் கொஞ்சம் குடிச்சு போடானே.
அஸ்வின் பார்த்து இதில் வச்சு போட்டு ஒரு கதை சொல்லுவோம் சரியா? இதை கொண்டு போய் அங்கே வச்சு லஞ்சு அதில் இருந்து கதை சொல்லுவோம்.
இதை ஏறி அங்கே கொண்டு போய் வச்சுட்டு வந்தா சொல்லணும். என்ன சுடுவது வாங்க, அப்படியே சுற்றி சுற்றி எடுங்க. அது என்ன மலை அது? இங்கே பாருங்க, குரங்கு மேலே குந்தி கொண்டு கோபுரத்துக்கு மேலே. வள்ளி மலை அது, தெய்வான மலையா இருக்கு.
இங்கே அங்கே கொடுக்குற கொடுங்க.
இங்க கொடுத்துட்டு போறாங்க.
அங்கே அதே
சரி வாங்க கதை. இது வள்ளி மலை. என்ன முருகனோட வேல் வந்து ரெண்டு வேல், ஒன்று என்ன கோயில்ல மற்ற வேல் முருகண்ட வேல் வந்து இங்க விழுந்தது, அதனால இது உகந்த மலை. மற்றது யாழ்ப்பாணத்துல என்னப்பா, யாழ்ப்பா செல்லச்சன்னதி, செல்லச்சன்னதியில ஒரு வேல் விழுந்தபடியா அது செல்லச்சன்னதி. இது வந்து உகந்தை. இந்த செல்லச்சன்னதிக்கும் இந்த உகந்தைக்கும் ஒரு பெரிய கதை இருக்குது. இங்க பாருங்க குரங்கு. இது வள்ளியும் இலக்கிது. இதை அவர்கிட்ட கொடுக்குறதா? இதை வாழைப்பழம் அண்ணி தேங்காய் கொடுக்கணுமே, தேங்காய் கொடுக்கணுமா? உள்ள உடைச்சு கற்பூரம். அண்ணி அண்ணி தே தேங்காய் கொண்டு வாங்க,
தேங்காய் எடுத்து உடைங்களா?
அதில் உடைக்கும். ஹலோ, கற்பூரத்தில் இதுக்குள்ள வைங்க.
சிக்ஸிகா கரணி,
சிந்தியாடு.
சிந்துஜா பூரட்டாதி, பூராடம் பூராடம் பூராடம்,
இல்லை இல்லை, பூரட்டை பூர பூராணம் மகேஷ்
ஜெனுஷ நாயிலியம்.
அப்படி சொல்லுவாங்க. இவடத்தது காட்டுக்குள்ள போகணுமா? ஆ, இதுல தான் வள்ளி காதல் காதல் கொண்ட மலை இது. அவ முருகனை பார்த்து முருகனை லவ் பண்ணின இடம் இது. அவ இதுல சுத்தி அவட இடம் தான் இந்த இடம். அதுல முருகன் இருக்கிறார். அங்கால ஒரு கரக்கடப்பு சைட் அந்த காட்டுக்குள்ள இன்னொன்று இருக்குது. அதுல தான் அவ அந்த சந்தனம் மஞ்சள் குளிச்சு விளையாடின இடம் இருக்கு. அதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த இப்படி பாருங்க, அதுல ஒரு கோயில் இருக்கு, அதான் முருகன் கோயில். நாங்க நிக்கிறோம் வள்ளி கோயில்ல. இப்ப இது ஒண்ணு என்னது பறிக்க வருது அந்த என்னது, ஆஹ் நீங்க ஏதோ கொடுத்துருக்கீங்க போல, கொடுக்க இல்லையா? பேக்கை பார்த்து பறிக்க வருது. ஓ ம் பூசை முடிஞ்சு நான் தட்டை வேண்டி கொண்டு வரேன். சரியா?
தொட்டு கும்பிடுங்க வெளியே.
ஓ அதான். ஓ
கும்பிட்டியம்மா, கும்பிட்டியா?
ஓ சரி. எல்லாரும் கொடுப்போம் என்ன அதுல. ஓ.